குமார் மிரட்டி அனுப்பிச்சிருக்கிற மெசேஜ் எல்லாம் பார்த்துட்டு அரசி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே கண் கலங்கி நின்றுட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக ரூம்குள்ளே மீனாவும் வந்துடுறாங்க, ராஜு வந்துடுறாங்க. என்னாச்சுக்கா, இவன் ஏன் இப்படி இருக்கா, ஃபோனை பார்த்துட்டு ஏன் இப்படி அழுவுறா, ஏதாவது சதீஷ்க்கு இது ஏதாவது சொல்லிட்டாரு என்னமோ தெரியலையே அப்படிங்கிற மாதிரி பதறி போய் ரெண்டு பேரும் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நீ வீட்டை விட்டு போகிறத நினச்சதான் எனக்கு அழுகையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் பார்த்தா அப்படி ஒன்றும் தெரியலையே, ஃபோனை கொடு அப்படின்னு சொல்லிட்டு மீனா டக்குன்னு ஃபோனையும் வாங்கிடுறாங்க. வாங்கிட்டு என்ன குமார் உனக்கு மெசேஜ் அனுப்பிச்சிருக்கான், என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையா, மறுபடியும் ஏதாவது வம்பு பண்ணுறானா அவன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது வந்து அண்ணி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு ராஜி கேட்குறாங்க, எதா இருந்தாலும் சொல்லு, எங்கள் அண்ணன் ஏதாவது பண்ணானா மறுபடியும் சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது வந்து நான் அவனோட வந்து பேசினேன் உண்மைதான், பழகின உண்மைதான், ஆனால் வந்து அவனோட சேர்ந்து நான் ஒன்றா இருக்கிற மாதிரிலாம் ஃபோட்டோலாம் எதுவும் எடுக்கவே இல்லை. அவன் ஏதோ வச்சு டெக்னிக்கலாக வந்து ஏதோ ரெண்டு பேர்த்தோடைய ஃபோட்டோ வந்து மெர்ஜ் பண்ணி அவங்க ரெண்டு பேரும் வந்து ஒன்றா இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இருந்த மாதிரி இருக்கிற ஃபோட்டோவை காமிச்சு நீ வந்து ஒழுங்காக நான் சொல்கிறத கேட்கணும், அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக இந்த கல்யாணத்தில் மூலமாக இந்த வீட்டுக்கு உங்கள் வீட்டுக்கு பெரிய பிரச்சனையை கொண்டு வந்து சொல்வேன், எல்லா இந்த போஸ்ட்டை அந்த ஃபோட்டோவை போஸ்ட்டை அடித்து எல்லா பக்கம் இது பண்ணி மானத்தை வாங்கிடுவேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கான். இதை பார்த்துட்டு நானும் அவங்ககிட்ட கேட்டேன், இது மாதிரிலாம் நம்ம இல்லவே இல்லையே, எதுக்கு இப்படி சொல்கிறேன்னு சொல்லிட்டு. இந்த உண்மை நம்ம ரெண்டு பேத்துக்கு மட்டும் தான் தெரியும், ஊர் உலகத்துக்கு தெரியாதுல்ல, எல்லாரும் நம்ம தானே செய்வாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டில் எல்லாரும் இதெல்லாம் பார்த்துட்டு அப்படின்னு நாண்டுக்கிட்டு செத்தே போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னான். எனக்கு என்ன பண்ணுறேனே தெரியல. அதான் சரி அப்பாட்ட சொல்லலான்னு வந்து பார்த்தா அப்பா வந்து இனிமேல் என்னால் எனக்கு வந்து என்னால் வந்து எந்த ஒரு பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஃபீல் பண்ணுறதை என்னால் புரிஞ்சுக்க முடிஞ்சுது. அப்பாக்கிட்டே என்னால் சொல்ல முடியல. சரி அண்ணாங்கிட்டலாம் சொல்லலான்னு பார்த்தா என்னால் சொல்லவும் முடியல, தைரியம் இல்லை, என்ன பண்ணுறேன்னே எனக்கு தெரியல ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு அரசி, நீ இது சொல்லாமல் இருந்தால் அட்லீஸ்ட் எங்கள் ரெண்டு பேத்துக்கிட்டேயாவது நீ கூப்பிட்டு சொல்லியிருந்துருக்கணும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் ராஜி சொல்கிறாங்க, ஆமாம் அன்னைக்கு நான் வந்து ரூமுக்கு வரலான்னு வரப்போ இந்த சுகன்யா வந்து பேசிட்டு இருந்தாங்க, எனக்கு அப்போவே சந்தேகம் தான், கேட்டதுக்கு சும்மா தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அரசி நீ அப்போது என்கிட்ட சொல்லியிருந்துருக்கலாம்ல அப்படின்னு சொல்கிறாங்க. நான் என்னன்னு சொல்லட்டும், யாராவது சொன்னால் நம்புவீங்களா இல்லைன்னா கூட எனக்கு தெரியல, ஆனால் இதுதான் உண்மை, அவன் வேணும்னே வந்து இப்படி பண்ணுறான், எனக்கு கல்யாணம் நடக்குமா நடக்காதான்னு தெரியல, இவன் ஏதாவது விபரீதமாக பண்ணிடுவானோன்னு எனக்கு பயமாக இருக்குது. இப்போ கூட நான் சொல்கிற மாதிரி நீ வெளியில் விட்டு விட்டு வெளில வா, உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும்னு சொல்லி கூப்பிட்றான், நான் வரலைன்னா வந்து ஏதாவது பண்ணிடுவேன், இந்த ஃபோட்டோ வந்து நான் வந்து சதீஷ்க்கு அனுப்பிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சிருக்கான், நீங்களே பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மீனாவும் அதை படித்து பார்த்துட்டு இவனை சும்மா விடக்கூடாது ராஜி, ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ விடு, நாங்கள் பார்த்துக்கலாம், நீ அவ்வளோ கவலைப்படாமல் இரு, உங்கள் அண்ணாங்கிட்ட எப்படி பேசி என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாரு மீனா சொல்கிறாங்க, ராஜி நீ போய் கதிர்கிட்ட சொல்லு, நான் போய் அவர்கிட்ட நான் போய் சொல்கிறேன், ரெண்டு பேர்த்தையும் கூட்டிகிட்டு போய் அவன் வந்து அவனை என்ன பண்ணணுமோ பண்ண சொல்லிடலாம், நம்ம ரெண்டு பேர்த்து கல்யாணத்தப்ப கடத்துனானுங்கள கடத்துனான்ல இவனை நம்ம ராஜா அரசி கல்யாணம் முடிகிற வரைக்கும் அவனை கடத்த சொல்லிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன இதெல்லாம் கரெக்டாக நடக்குமா அப்படிங்கிற மாதிரி அரசி கேட்குறாங்க. இங்கே பாரு நீ ஜாலியாக சந்தோஷமாக இரு, நான் அவனுங்களை நாங்கள் பார்த்துக்குறோம், நாங்கள் ரெண்டு பேரும் எதுக்கு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போய் அங்கே கதிர்கிட்டையும் சொல்கிறாங்க. அங்கே போயிட்டு செந்தில்கிட்டையும் சொல்கிறாங்க. செந்திலும் கதிரும் சேர்ந்துட்டு இவனெல்லாம் சும்மா விடக்கூடாது, அன்னைக்கே இவனை மண்டை உடச்சிருந்துருக்கணும், அன்னைக்கு அடிச்சது அவனுக்கு பத்தில் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து போய் குமரவேல் வெளியில் ஃப்ரெண்ட்ஸோட பேசிட்டு இருக்கிறாங்க. இங்கே வாடா கூட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்கு என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. நீ பண்ண வேலைக்கு உங்கள்கிட்ட பேசவே கூடாதுடா அப்படின்னு சொல்லிட்டு கதிரும் அடிச்சிடறாங்க. நினச்சும் கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ்லாம் அடிக்க வராங்க. எல்லாத்தையும் அடிச்சு பிடிச்சிட்டு இந்த குமரவேலை வண்டியில் ஏற்றிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு எங்கடா கூட்டு போகிறேன் எங்கடா கூட்டு போகிறேன்னு சத்தம் போட்டு வராங்க. ஏன்டா நீ என்னமோ என் தங்கச்சியை கடத்துறவனாமா, ஏன்டா எங்களெல்லாம் இதெல்லாம் பார்த்துட்டு கையை நான் சும்மா பூ பிடிச்சிட்டு இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கிறியா, நீ இங்கே ஊருக்குள்ளே இருந்தால் தானடா இதெல்லாம் நடக்கும், உன்னை என்ன பண்ணணும் அதை நாங்கள் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி. பாரு இந்த மாதிரி ஏதாவது பண்ண எங்கள் அப்பாவுக்கு மட்டும் தெரிஞ்சதுன்னா அவ்வளோதான், டேய் நீ இருக்கிறது உனக்கே எங்கே இருக்குன்னு தெரியாது, அப்புறம் அப்புறம் உங்கள் அப்பாவுக்கு தெரியும், வாடா ஒழுங்கா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு போயிடுறாங்க. கூட்டு போய் வாய் கையெல்லாம் அடிச்சு ஒரு ரூமில் போட்டு இருட்டுக்கு ரூமில் போட்டு கட்டி உள்ளே போட்டு எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணி விட்டுட்டு வந்துடுறாங்க. அப்போ வந்துட்டு சொல்கிறாங்க கதிர்கிட்ட, டேய் உன் ஃப்ரெண்டு ஒருத்தன் வர சொல்ல முடியுமாடா, வர சொல்லி இங்கே ஒரு அரசி கல்யாணம் முடிவு வரைக்கும் ரெண்டு நாள் இங்கே ஸ்டே பண்ண சொல்லு பக்கத்தில், இவன் எங்கே தப்பிச்சு போக முயற்சி பண்ணாலும் பண்ணுவான்டா அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேண்ணே, நீ ஒன்றும் கவலைப்படாத, அரசி கல்யாணம் நல்லபடியாக முடியணும், அது வரைக்கும் இவனை வெளில விடாமல் இருக்கணும், கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் இவன் என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம், அது மட்டும் இல்லாமல் இவன் கூ கையில் ஏதோ ஃபோனை வச்சுட்டு தான் இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறான், அந்த ஃபோனை ஃபஸ்ட்டு வாங்கி உடச்சிரு, துக்கு நூறாக போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை எல்லாம் வாங்கி உடச்சும் போட்டுறாங்க. ரெண்டு நாளாக வந்துட்டு வீட்டுக்கும் வராமல் இருக்கிறத பார்த்துட்டு அவங்க வந்துட்டு குமரவேலோடைய அப்பா கால் பண்ணி பார்க்குறாரு, ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு வருது. என்னன்னு தெரியல, எங்கே போய் தொலைஞ்சான்னு தெரியல, இங்கே வேறு அரசிக்கு கல்யாணம் நடக்க போது இவளை அரசியை கடத்துவான்னு பார்த்தா இவனே எங்கேயே காணாமல் போயிட்டானே அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு மறுபடியும் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க, ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு வருது. அப்போ வந்துட்டு முத்துவேல் கேட்குறாங்க, எங்கடா போனா இவன் குமரவேலு, ஏதாவது கல்யாணத்துக்கு இது கெடுக்கணும்னு சொல்லிட்டு ஏதாவது வேலை பார்த்துட்டு இருக்கிறானா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா, எனக்கே தெரியல எங்கே போனான்னு தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு குமரவேல் அம்மா சொல்கிறாங்க, அதை எப்படி உங்களுக்கு தெரியாமல் போகும், உங்கள் பிள்ளையாச்சே, நீங்கள் சொல்கிறதான் அவன் செஞ்சுட்டு இருப்பான், உண்மையை சொல்லுங்கள், அரசி கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதாவது சதித்திட்டம் போட்டுட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நானே அவனை காணான்னு சொல்லி புலம்பிட்டு இருக்கிறேன், நீ வேற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ எங்கே தான் போயிட்டான்னு தெரியல, போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாமான்னு சொல்லிட்டு முத்துவேல் கேட்குறாங்க. அண்ணா நீ வேற வேண்டாண்ணா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏடா ரெண்டு நாளாக பையனை காணா, அப்போ வந்து ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்காம என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துட்றாங்க. அவங்க ஒரு பக்கம் குமரவேலை தேடிட்டு இருக்கிறாங்க. இங்கே அரசிக்கும் வந்து கல்யாணம் நடந்துருது. அரசிக்கிட்ட வந்து ராஜீவ் சொல்கிறாங்க, இங்கே பாரு எது நீ கவலைப்படாத, அங்கே அண்ணனை அதான் அவங்க ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டாங்க, அடைச்சி வச்சுக்கிறாங்க, உன் கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் அவனை கொண்டு வந்து விட்டுருவாங்க, அது மட்டும் இல்லாமல் அந்த ஃபோட்டோ இருந்ததெல்லாம் வந்து ஒரு எவிடன்ஸ் இல்லாமல் எல்லாத்தையும் அழைச்சிட்டாங்க, இனிமேல் எதுவும் பண்ண முடியாது, நீ கவலைப்படாமல் நீ வந்து புகுந்த வீட்டுக்கு போய் சந்தோஷமாக இருக்கிற வழியை பாரு, வேறு ஏதாவது பிரச்சனை வந்தால் அதை நாங்கள் பார்த்துக்குறோம், புரிஞ்சுதா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்துட்டு கோமதி கூப்பிட்டு இந்த விஷயத்தையெல்லாம் சொல்கிறாங்க. ராஜி ராஜி சொன்னதை கேட்டு என்னடி இவ்வளோ விஷயம் நடந்திருக்கு, எதுவுமே என்கிட்ட சொல்லவே இல்லை நீயும் மீனாவும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க அத்தை, உங்கள்கிட்ட சொன்னால் கல்யாண டென்ஷன் இதையும் சேர்த்து உங்களுக்கு டென்ஷன் ஆயிரும், அதனால தான் நாங்களே